நாம வணங்குற குலசாமி, நம்மளை காக்கிற குலசாமி, நம்ம குழந்தைகிட்ட பேசுற பத்து அறிகுறிகளை தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என் சாமி, என்னைய காக்கிற சாமி, என் உடல்ல வர்ற சாமி, இந்த கும்ப காக்கிற சாமி என் வீட்டில் என் பிள்ளைகிட்ட எப்படி பேசும், அந்த குழந்தைகள் மூலமாக அதனுடைய உருவத்தை, அதனுடைய ஆசீர்வாதத்தை, அருளாசி எப்படி கொடுக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை நம்ம அன்றாட நம்ம வீட்டில் நடக்கிற அறிகுறிகளை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, தன்னுடைய குழந்தை எப்படி பிஞ்சு குழந்தை, தவழும் குழந்தை, ஒரு ஆடை இல்லாம நம்ம கண்ணுக்கு தெரிகிறது. ஆடை இல்லாம மட்டும் இல்லாம தன்னுடைய பசிக்கு பால் தேடி உணவு கேட்கிறதா முதல் அறிகுறி. என் வீட்டில் இருக்க அந்த பிள்ளை, என் பிள்ளை கனவுல அந்த தெய்வத்தோட உருவமா நான் படுத்து இருக்கிற இடத்துக்கு தவழ்ந்து வந்து என்னுடைய மார்ல, அந்த பெண்மணியோட அந்த தாயோட மார்ல பால் குடிக்கிற மாதிரியான ஒரு அற்புதமான காட்சி அந்த தெய்வம் காட்டி கொடுக்கும். இதுதான் முதல் அறிகுறி, குழந்தைகளை வச்சு காட்டுற அறிகுறி. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, குழந்தைகளோட தும்மல். குழந்தை குழந்தைய அச்சுன்னு தும்மும், அது ஒரு அசரீதி வாக்குக்கு சமம், அது அந்த தெய்வத்தோட உத்தரவுக்கு சமம். அந்த தெய்வம் நாம பேசுற விஷயங்கள் சரி அப்படின்னு நமக்கு கொடுக்கிற உத்தரவு தான் நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகள் தெய்வம் சார்ந்து ஒரு சில முடிவுகள் எடுக்கப்படாத, எடுக்க முடியாத முடிவுகள், குழப்பமான நிலையில் ஒரு முடிவு எடுக்கும்போது கிடைக்கிற உத்தரவு தான் நம்மளுடைய குழந்தைகள் தும்முற தும்மல். சரிங்க, இது ரெண்டு. மூணாவது குழந்தையோட சிரிப்பு. எப்படி குழந்தையோட சிரிப்புல தெய்வத்தை நம்மளால பார்க்க முடியுங்கிறது சத்தியமான உண்மை. என்னுடைய குழந்தை எப்படி என் சாமிக்கு நான் இதை செய்ய போறேன், குலசாமி கோவிலுக்கு இன்னைக்கு நான் போக போறேன், அந்த தெய்வத்துக்கு பரிபூரணமா நான் இதை போய் அந்த தெய்வத்துக்கு என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பேசும்போது அந்த குழந்தையின் ரூபத்துல நம்ம சாமி நம்ம குழந்தையோட ரூபத்துல அழகா சரி அப்படின்னு மகிழ்ச்சியா நீ கொண்டு வா, நான் பதிவு பரிபூரணமா ஏத்துக்கிறேன், நீ எல்லைக்கு வா, நான் எதிர்பார்த்து நிக்கிறேன் அப்படின்னு சாமி கொடுக்கிற அந்த மகிழ்ச்சியான நிகழ்வு தான் அந்த நேரத்துல குழந்தை நம்மளை பார்த்து சிரிக்கிறது. சரிங்க, இது மூணாவது. நான்காவது என்ன அப்படின்னா, எனக்கு வரப்போற ஆபத்துகளை, அந்த எல்லையில அந்த வீட்டுக்கு வரப்போற ஆபத்துகளை குழந்தைகள் மூலமாக, அந்த குழந்தைகள் மூலமாக கனவுல காட்டுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதே சமயம் அந்த குழந்தைகளின் உடல் நல குறைவை கூட ஒரு சில நேரம் அந்த சாமி காட்டி கொடுக்கும். ஏன் அப்படின்னா அந்த குழந்தை படும் அந்த வேதனை நம்முடைய குடும்பத்துக்கு வரப்போகுது, வரலாம் அப்படிங்கிற ஒரு சில நிகழ்வுகளை, அறிகுறிகளை கூட குழந்தை மேல நம்ம சாமி நமக்கு காட்டி கொடுக்கும். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது என்ன அப்படின்னா, என் வீட்டுல சாமி இருக்கு அப்படின்னா இரவு நேரங்கள்ல அந்த குழந்தையோட ரூபத்துல அந்த சாமி அந்த குழந்தை போல வந்து எனக்கு என்னைய தொட்டு அணைக்கிறது, என்னைய தொட்டு கொஞ்சுறது, என்னைய எப்படி சொல்றது அப்படின்னா என் மேல ஏறி விளையாடுறது. அதே சமயம் நான் படுத்திருந்தாலும் என்னைய தாண்டி போகாம ஒரு ஓரமா அந்த பிள்ளை போறது, அதே சமயம் அந்த குழந்தையோட கொலுசு சத்தம் கேட்கறது, அந்த குழந்தை பட்டு பாவாடை அப்படியே அதோட வீட்டுக்கு உள்ள நிலவாசல்ல உள்ள வர்றது, இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நம்ம வீட்டுல இருக்க குழந்தைகளை வச்சு காட்டும். இது அஞ்சாவது. சரி, ஆறாவது என்ன அப்படின்னா, என்னுடைய குலதெய்வம் அக்னியில மாண்ட தெய்வம், அக்னியில குழந்தை குழந்தையா மாண்ட தெய்வம் அப்படிங்கிற பட்சத்துல எப்படி என்னுடைய குலதெய்வம் ஆதிகாலங்கள்ல அந்த எல்லைய அந்த மக்களை காத்து வந்துச்சோ அதே மாதிரி இப்ப அந்த குழந்தை ரூபத்துல வந்து எனக்கு இருக்கிற பேராபத்துகளை அக்னி ரூபமாக கூட அதே குழந்தையோட அந்த தோற்றத்துல வந்து எனக்கு இருக்கிற பேராபத்துகளை குழந்தை நின்று மக்களை காத்து கொடுக்கும். அந்த வீட்டுல இருக்க எல்லா மக்களையும் அந்த குழந்தை நின்று காட்டி கொடுக்கும். ஏன் அப்படின்னா அந்த சாமி அந்த சாமியை தொடணும் அப்படின்னா அந்த குழந்தைய தாண்டணும், அந்த குழந்தைய மீறி நடக்கணுங்கிறதுக்காக. இது ஆறாவது அறிகுறி. சரிங்க, ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா கெட்ட சவணம். ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா அந்த நேரத்துல குழந்தைக்கு குழந்தையோட அழுகை, இடைவிடாத அழுகையும், அந்த குழந்தைக்கு புற போறதும், அந்த குழந்தை வாந்தி எடுக்கிறதும், ஒவ்வாமையை ஏற்படுத்தி அந்த குழந்தை மூலமா கொடுக்கிறதும், வீடு அசுத்தமா இருந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்துல அந்த குழந்தைக்கு அந்த ஒவ்வாமையை ஏற்படுத்தி அந்த வாந்தி வயிற்றுப்போக்கு நிகழ்வுகளை கூட குழந்தையின் ரூபமா நம்ம சாமி இது சுத்தமா இல்லை, இது சரியில்லை, இது செய்யாத, இது சாமிக்கு ஏத்துக்கல அப்படிங்கிறத காட்டி கொடுக்குது ஆறாவது. சரி, ஏழாவது என்ன அப்படின்னா என் சாமியே குழந்தைய தூக்கி மடியில வைக்கிறது, என் சாமியே குழந்தை ரூபமா என் சாமியே என் வீட்டுக்குள்ள வர்றது. என் சாமி இருக்கு, கையில குழந்தை வச்சிருக்கு, தலையில கூடை வச்சிருக்கு, அதே ரூபத்துல கூடையோட கையில கக்கத்துல குழந்தையோட அந்த சாமி வீட்டுக்குள்ள வரும். அந்த குழந்தை அந்த வீட்டுல இருக்க குழந்தையா கூட இருக்கும். இதுதான் ஏழாவது அறிகுறி. சரி, எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா குழந்தை மேல சாமி வர்றது. கன்னி மாறுன்னு அளப்பாங்க, சின்ன குழந்தையா இருக்கும். அந்த குழந்தை மேல நம்ம போய் அத்தா நீயும் போய் நில்லுப்பா அப்படின்னு அந்த குழந்தைய வச்சு மரியாதை செய்வாங்க. தெய்வத்துக்கு செய்யற அனைத்து மரியாதைகளையும் தெய்வத்துக்கு செய்யற அனைத்து நிகழ்வுகளையும் அந்த குழந்தைக்கு செஞ்சு அதுல இருந்து அந்த சாமியை பரிபூரணமா மரியாதை செய்வாங்க. அப்போது நம்ம குழந்தையும் உள்ள நிற்கும் போது அந்த குழந்தை மேல சாமி பரிபூரணமா வரும். நமக்கு பிரமிப்பா இருக்கும், நம்ம உள்ளையா இப்படி சாமி ஆடுது, நம்ம உள்ள மேலையா நம்ம சாமி தொற்றுக்கு அப்படிங்கிற ஒரு ஆச்சரியப்படுத்தும். இதுதான் எட்டாவது அறிகுறி, எட்டாவது நிகழ்வு. சரி, ஒன்பதாவது அறிகுறி என்ன? என் வீட்டுல இருக்கு, என் குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தை மூலமா காட்டி கொடுக்குற எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, வீட்டுல உத்தரவு கேட்பான். பூ கட்டி போட்டு விபூதி, குங்குமம், வெள்ளைப்பூ அல்லது ஆஹ் சிவப்பு பூ வச்சு சாமிகிட்ட உத்தரவு கேட்பான். அந்த உத்தரவு கேட்கும்போது யாரை கூப்பிட்டு எடுக்க சொல்லுவான்? குழந்தையை தான் கூப்பிட்டு எடுக்க சொல்லுவான். அப்ப அந்த குழந்தை எடுக்கும்போது குழந்தையா எடுக்காத, அந்த குழந்தையில இருக்க சாமி இந்தா இது செய், இந்தா இது சரி, இந்தா இது ஒத்து வராது, இந்தா இதை செய்யாத அப்படின்னு உத்தரவு கேட்கும்போது நம்ம குழந்தைய வச்சு நாம எடுக்கிறோம்ல அந்த முடிவு, அது நம்ம சாமி நமக்கு கொடுக்கிற முடிவு. இதுதான் ஒன்பதாவது நிகழ்வு, ஒன்பதாவது அறிகுறி. சரி, பத்தாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என் வீட்டுல குழந்தை இருக்கு அப்படின்னா பத்தாவது அறிகுறி என்ன அப்படின்னா, தாய் போல அந்த வீட்டுல இருக்க எல்லா மக்களையும், அந்த வீட்டுல இருக்கிற பெரியோர்களை, சிறியோர்களை, குழந்தைகளை அந்த குழந்தை ரூபத்துல அந்த குழந்தை வந்து பக்குவமா எல்லாத்தையும் தாய் போல அரவணைக்கும், தாய் போல பாதுகாக்கும். அந்த குழந்தையோட பேச்சுல அந்த சாமியை நாம உணர முடியும். அந்த குழந்தை கொடுக்கிற அந்த மருந்து மாமருந்தா அமையும். அந்த குழந்தை பக்கத்துல நம்ம கிட்ட இருக்கும்போது நம்ம உடல் சரியில்லாம இருந்தாலும் நம்மளுடைய உடல் சரியாகும். அந்த குழந்தைகிட்ட ஒரு சக்தி மூலமாக இருக்கிற பிணிகளை, நோய்களை, பீடைகளை எல்லாத்தையும் அகற்றி கொடுத்து நோய்கள்ல இருந்து நம்மளை மீட்டெடுத்து ஆரோக்கியமா வாழ வைக்கிறதுக்கு அந்த சாமி குழந்தை மூலியமா நம்ம கிட்ட நம்ம வீட்டுல நம்ம கூடயே வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கும். மனம் மனம் உடைஞ்சு சோர்வா இருக்குமா அந்த குழந்தை வந்து நம்மளை கட்டி அணைக்கும். நம்ம நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கா, அது வந்து சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறோம். நம்ம சரியான மனநிலையில இல்லை, நம்ம ஒரு எடுக்க முடியாத ரொம்ப ஒரு குழப்பமான நிலையில இருந்தாலும் அந்த குழந்தையோட முகம், அந்த குழந்தை நமக்கு எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கும். மனசுல இருக்கிற வேதனைகளுக்கு மருந்தா நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தை இருக்கும். அதுதான் பத்தாவது அறிகுறி, பத்தாவது நிகழ்வு. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைகள் நமக்கு கிடைத்த வாரிசுகள், நம்ம சாமி நமக்கு கொடுத்த வரம், கொடுத்த வரம் சாமி கொடுத்துருச்சுன்னு அந்த வரத்தை வரத்தை விட்டு போயிடாது. ஆளாக்கி பெரிய ஆளாக்கி நல்ல நிலைமைக்கு வர வரைக்கும் அந்த சாமி அந்த குழந்தைகளை பார்த்து பார்த்து பக்குவப்படுத்தி வளர்த்து எடுக்கும். அப்படி வளர்த்து எடுக்கும் போது அந்த தெய்வம் சார்ந்த நிகழ்வுகளை குழந்தைகள் மூலமாக நல்ல நிகழ்வுகளை கெட்ட நிகழ்வுகளை அடையாளப்படுத்தும். அந்த குழந்தைகளும் மூலமாக நம்ம குடும்பத்தை பாதுகாக்கும். அதனால வீட்டுல இருக்க எல்லா குழந்தைகளும் நம்மளுடைய சாமிக்கு சமானம். குழந்தைகளை நாம அன்பால, பண்பால, பாசத்தால அடுத்த தலைமுறை நம்ம தெய்வத்தோட அருமை பெருமைகளை, நம்ம தெய்வத்தின் மேல இருக்கிற மரியாதைகளை நாம எப்படி எல்லா மக்கள்கிட்டையும் அன்பா நாம இணையணும், பந்தபாசமா எல்லாத்தையும் எப்படி அதனுடைய பண்பை வளர்த்துக்கணும்னு சொல்லி கொடுத்து அதனுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு நம்ம குலதெய்வத்தோட அருமை பெருமைகளை, வரலாறுகளை நம்ம அந்த ச பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தெடுப்பதே பெற்றோர்களுக்கு பெற்றோர்களிடமிருந்து நம்ம குலசாமி எதிர்பார்க்கிறத. அப்படியே நம்ம சொல்லலாட்டினாலும் நம்ம சாமி சொல்லி கொடுத்துரும். அப்படியே நம்ம பிள்ளைய காக்கலாட்டினாலும் நம்ம சாமி வந்து காத்து கொடுத்துரும். நானே என் தெய்வம் என் பிள்ளைக்கு வர்றத உடல்நிலையை நான் சரி பார்க்காம நான் இருந்தாலும் என் சாமி வந்து பார்த்து கொடுத்துரும். ஒரு சில குழந்தைகள் மகப்பேறு தெய்வங்கள்லாம் இருக்கு, தாய் பேச்சு மாதிரி தெய்வங்கள்லாம் குழந்தை சுகப்பிரசவத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாம அந்த குழந்தைக்கு அழகா நின்று கைய கை அந்த குழந்தை பிறந்த முப்பது நாள்ல பண்ணுவாங்க பாருங்க, எப்படி கை நீ எண்ணெய் வச்சு தேய்ச்சு தலையை உருட்டி கண்ணு காதை நீவி விட்டு காதை நீவி விட்டு கை கால் விரலை நீவி விட்டு உடம்ப நீவி விட்டு அப்ப அழகா அந்த அனைத்து உறுப்புகளையும் சரி பண்ணி கொண்டு வரதான் நம்ம வணங்குற சாமி தான். அந்த சாமி முன்னோர்கள் மூலமாக, தாயின் மூலமாக, பெரியோர்கள் மூலமாக தாம் பிள்ளை மாதிரி நம்ம சாமி அந்த பெண் தெய்வங்கள் அந்த பிள்ளைகளை அழகா வளர்த்தெடுத்து உருவாக்கி கொண்டு வருங்கிறது சத்தியமான உண்மைங்கிறதுனால இன்னைக்கு இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிற குழந்தைகளை தெய்வமா நாம பார்த்திருக்கோம், பார்க்கிறோம் அப்படின்னு இருக்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.